Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில், மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வனபத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய பல்வேறு பதவிகளுக்கு தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன பதவி, அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில் கீழ்காணும் காலி பணியிடங்களை நிரப்ப தகுதியுள்ள இந்து சமயத்தை சார்ந்த நபர்களிடமிருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ ஓகே, லாஸ்ட் டேட் வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அன்றைக்கு தான் கடைசி தினம். இதில் காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள், சீட்டு விற்பனையாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, இதுக்கு வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. ஓகே, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து காவலர் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு மாத சம்பளம் பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஓகே, இதுதான் உங்களுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன். நீங்கள் வந்து எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து கூர்க்கா நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, இவங்களுக்கும் பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஓகே, அடுத்து ஏவலர் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, இவங்களுக்கு பத்தாயிரம் முதல் முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரை மாத சம்பளம். தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஓகே, அடுத்து சலவை தொழிலாளர் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று, இவங்களுக்கு மாத சம்பளம் பதினோராயிரத்தி அறநூறு முதல் முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு வரை. தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து திருவழகு நம்பர் ஆஃப் வேகன்சி மூணு, பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து பெருக்குபவர் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் ஐந்து, இவங்களுக்கு மாத சம்பளம் பத்தாயிரம் முதல் முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரை. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அடுத்து உப கோயில் எழுத்தர், இவங்களுக்கு பதினையாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரை மாத சம்பளம். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வித் தகுதி பெற்றிருக்க வேண்டும். ஸோ மினிமம் டென்த்து அல்லது அதற்கு இணையான கல்வித் தகுதி இருந்தால் இந்த எழுத்தர் பதவிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஓதுவார் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. ஸோ இவங்களுக்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனங்களால் நடத்தப்படும் தேவார பாடசாலையால் வழங்கப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையில் குறைந்தபட்சம் மூன்றாண்டு படிப்பை முடித்ததற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதுதான் இந்த பதவிக்கான கல்வித் தகுதி. இவங்களுக்கு மாத சம்பளம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரை. உபக்கோயில் மேளம் குழு ஒன்று, இதில் வந்து பதினையாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐ ஐம்பதாயிரம் வரைக்கும் மாத சம்பளம். ஸோ தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அது மாதிரி வந்து இசைப்பள்ளியிலிருந்து பெறப்பட்ட சான்றிதழ், இசைத்துறையில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். குறிப்பாக வந்து சமய நிறுவனம், அரசு நிறுவனங்கள் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனம் நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளியிலிருந்து இந்த சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும். ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான தகுதிகள், நிபந்தனைகள் என்னன்றதை பார்க்கலாம். விண்ணப்பதாரர் வந்து பதினெட்டு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும். இந்து சமயத்தை சார்ந்தவராக இருக்கணும். தமிழ்நாட்டை சார்ந்தவராக இருக்க வேண்டும்.
விண்ணப்பதாரர் நல்ல தேக ஆரோக்கியம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். மேலுரையின் மீது கண்டிப்பாக பதவியின் பெயர் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரே நேரத்தில் ரெண்டு பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தனித்தனி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் அந்த கவர் மேலே எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற அந்த பதவியின் பேரை தெளிவாக குறிப்பிடணும். ஓகே, திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள் மற்றும் இத்துறைக்கு நிலுவைத் தொகை செலுத்த வேண்டியவர்கள் மேற்படி பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள். ஓகே, நேரடி நியமனம் இந்து சமய அறநிலையத்துறை சட்ட விதிகளுக்கு உட்பட்டவை. வரப்பெற்ற விண்ணப்பங்கள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே நேர்முகத் தேர்வுக்கு அழைப்பாணை அனுப்பப்படும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த தகுதி வந்து நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த சான்றிதழ், விண்ணப்பம், விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் இதை சரிபார்த்து தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும்தான் இன்டர்வியூக்கான உங்களுக்கு அந்த கால் லெட்டர் வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை திருக்கோயில் அலுவலகத்தில் ரூபாய் நூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பங்களை வந்து அந்த திருக்கோயில் அலுவலகத்திலே நீங்கள் வந்து பணம் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர நிபந்தனைகள் மற்றும் இதர விவரங்களை அலுவலக வேலை நாட்களில் அலுவலக நேரங்களில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கொள்ளலாம். ஸோ நீங்கள் வந்து ஒர்க்கிங் டேஸில் ஆஃபீஸ் ஹவர்ஸில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்து அப்படின்னா திருக்கோயில் அலுவலகத்திலே நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி: உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் திருக்கோயில், தேக்கம்பட்டி, நெல்லித்துறை அஞ்சல், மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம் அறுநூற்றி நாற்பத்தொன்று முந்நூற்றி ஐந்து. ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன்ஸை அந்த கடைசி தேதிக்கு முன்னால் அனுப்பணும். இப்போ அறநிலையத்துறையிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷனில் குறைந்தபட்சம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க, பத்தாம் வகுப்பு படித்தவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான சான்ஸு. ஸோ இதில் பல்வேறு பதவிகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தகுதிகள் இருக்குது, அதன் அடிப்படையில் உங்களுக்கு எந்த பதவி பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்றத பார்த்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இதுதான் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். மீண்டும் நம்ம ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.